வணக்கம். நம்முடையது உட்பட பல கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. நம்முடைய கணிப்புகள் உட்பட பல கணிப்புகளும் சொந்த விருப்பங்கள் மற்றும் அரசாங்க அழுத்தம், வியாபாரம், ஊதியம் இவற்றின் அடிப்படையிலாக இருப்பதனால் அவர்களுடைய நம்பகத்தன்மை எந்த அளவிற்கு என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அப்படியான கருத்து கணிப்புகளிலே வந்தவற்றின் சராசரியிலே எடுத்துக்கொண்டோமானால் திமுக நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம், அதிமுக முப்பத்தி நாலு சதவிகிதம், பாரதிய ஜனதா கூட்டணி பதினெட்டு சதவிகிதம் மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு ஐந்து சதவீதம் ஓட்டுகள் இருப்பதாக வருகிறது. ஆனால் அதன்படியாக பார்த்தோமானால் திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள் அதிமுகவிற்கு தான் அதிகமாக செல்வதாக தெரிகிறது. அதுபோக கிராமிய பகுதிகளில் அதிமுகவின் ஓட்டுகள் அப்படியே இருப்பதாகவும் தெரிகிறது. கிராமிய பகுதிகளில் அதிமுக திமுகவை விட வலிமையான நிலையிலே இருக்கிறது என்பதும் நமக்கு தெரிகிறது. பாஜக ஆதரவாளர்கள் திமுக கட்சி தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்த அதனுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள், அதிமுக கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலே இருந்த அதனுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள், அதை போல இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர்கள் மிக தீவிரமான ஆதர ஆதரவாளர்களாக, பற்றுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பல இடங்களிலே பார்க்க முடிகிறது. அது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான. இந்த ஆதரவாளர்கள் யார் என்கின்ற பொழுது பெரும்பாலும் மத்தியதர வர்க்கத்தினரும் உயர்தர வர்க்கத்தினரும் வியாபார வர்க்கத்தினருமாக இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மாற்றத்தை விரும்ப வேண்டிய, திராவிடத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்கின்ற மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இது ஒரு ஆச்சரியகரமான விஷயம். இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு தீவிரமான மும்முனை தேர்தலாக மாறிவிடும். அதில் இப்பொழுது பலரும் சொல்லிக் கொண்டிருப்பது, அண்ணாமலை சொன்னது போல அதிமுக கட்சி அழிந்துவிடும் அல்லது திமுகவும் பாஜகவும் தான் இருக்கும் என்ற முடிவை இருந்து இப்பொழுது நாம் திமுக தான் அழிந்து போகும், அதிமுக கட்சியின் தொண்டர்கள் ஒன்றிணைவார்கள், அது கூட்டு தலைமையாக மாறும் திரும்பவும் என்ற முடிவிற்கு நாம் வர வேண்டியிருக்கிறது. நம்முடைய கணிப்பு என்னவென்றால், என்னுடைய கணிப்பு என்னவென்றால், நான் முன்னாலே பாஜகவிற்கு அதிகமான வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கேன். ஆனால் இப்பொழுது கள நிலவரங்களை பார்க்கும் பொழுது அவை பெரும்பகுதி நம்முடைய சொந்த விருப்பங்களின் பேரிலே தான் பலரும் அந்த கருத்து கணிப்புகளை நாம் திணிக்க முயல்கிறோம். ஆனால் இப்பொழுது என்னுடைய சொந்த விருப்பங்களை அகற்றிவிட்டு இப்பொழுது கள நிலவரத்தை எல்லாருக்கும் சித்தரிக்க வேண்டும் என்ற அளவிலே இப்பொழுது என்னுடைய கணிப்பு என்னவென்றால், திமுக முப்பத்தி ஏழு சதவிகிதம், அதிமுக முப்பத்தி நாலு சதவிகிதம், பாஜக இருபத்தி நாலு சதவிகிதம், நாம் தமிழர் நான்கு சதவிகிதம், மற்றவை ஒரு சதவிகிதம் வாக்குகளை பெறும் என்பதாக இருக்கிறது. பாஜகவிற்கு மற்றவர்கள் கொடுக்கின்ற சதவீதத்துக்கு பதினெட்டு சதவீதம். ஆனால் அதில் போதிய அளவு உண்மை இல்லை என்று தான் எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இதுவரை ஓட்டளிக்காத மத்திய தர வர்க்கத்தினர், நகர்ப்புறங்களில் வசிக்கக்கூடிய மத்திய தர வர்க்கத்தினர் மற்றும் உயர்தர வர்க்கத்தினர் இப்போது எப்படியாவது இந்த திராவிட அரசியலில் இருந்து மீள வேண்டும் என்ற நிலையிலும், போதைப் பொருட்களில் இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையிலும், தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியது மோடி ஆட்சி என்ற நிலையிலும் அந்த அவர்கள் எல்லாமே ஓட்டு போடுவதற்கு வருவார்கள். அந்த ஓட்டு போட வரும் பொழுது அந்த ஓட்டுகள் பாஜகவின் வசமாகும். இதை நாம் பெரும்பகுதி நம்ம நகர்ப்புற பகுதிகளிலே இந்த ஓட்டு சதவீத கணக்கை தேர்தல் முடிந்த பின்னாலே நீங்கள் பதிவாகிற சதவீதத்தை பார்க்கலாம். ஆனால் இந்த என்னுடைய கூற்றின் அடிப்படை உங்களுக்கு விளக்கமாகும். கோவை, ஈரோடு, சென்னை, மதுரை, நீலகிரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளிலே வழமையாக வழக்கமாக பதிவாகின்ற ஓட்டு சதவீதத்தை விட அதிகமான சதவீத ஓட்டுகள் வாக்குகள் பதிவாகும் என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது.
இதற்கு முக்கியமான காரணம் திராவிட கட்சிகளை அகற்ற வேண்டும் என்று பெரும்பகுதியான முதியவர்கள், ஐம்பத்தைந்திலிருந்து அதற்கு மேற்பட்டவர்கள், இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சியை பார்த்து சலித்தவர்கள் விரும்புகிறார்கள் என்பதுதான் இதற்கு முதன்மையான காரணம். இப்போ இப்போ கருத்து கணிப்புகள் எடுக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் இந்த வீட்டிற்குள் இருப்பவர்களையோ வெளிமாநிலத்தவர்களையோ பிறமொழி பேசுகின்றவர்களையோ வீட்டில் இருக்கின்ற பெண்களின் கருத்துக்களையோ இந்த கருத்து கணிப்பாளர்கள் எடுப்பதில்லை. சாலைகளில் இருப்பவர்கள் தான் பெரும்பகுதி இந்த கருத்து கணிப்புகள் கேட்கப்படுகிறது. அவர்கள் சொல்லுகின்ற இது எதுவாக இருக்கும் என்றால், ஆளுங்கட்சி மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சிக்கு சார்பாகத்தான் இந்த கருத்து கணிப்புகளின் போது அவர்கள் சொல்வார்கள். ஆனால் ஓட்டு போடும்போது அவர்கள் மாற்றி வேறு கட்சி போடுவார்கள். இதுதான் நடைமுறையிலே இருந்து வருகிறது. இதனால் தான் இந்த கருத்து கணிப்புகளிலே துல்லியம் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றன. அதற்காக நாம் பல விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்திலே பாரதிய ஜனதா அபாரமாக வளர்ந்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா இதற்கு ஓட்டளிக்கிறவர்கள் யார் யார் ஓட்டளிப்பார்கள் என்றால், வாக்களிப்பார்கள் நடுத்தர வர்க்கத்தினர், உயர்தர வர்க்கத்தினர், வெளிமாநிலத்தவர்கள், சில வியாபார சமுதாயத்தினர், பெண்கள், இளம் பெண்கள், கிராமத்தவர்களில் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பிலே பயன்பெற்றவர்கள், மோடியின் ஜனதான் அக்கவுண்டிலே பயன்பெற்றவர்கள், வீடுகளிலே பயன்பெற்றவர்கள் என்று விவசாய உதவித்தொகையிலே பயன்பெற்றவர்கள் என்று பலரும் அமைதியாக இருந்து வாக்களிப்பார்கள். அது இந்த கருத்து கணிப்புகளிலே வராத விஷயம். எனவே பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது. அது மற்றவர்கள் கணிப்பது போல பதினெட்டு சதவீதம் அல்ல, இருபத்தைந்து சதவீத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பது, இருபத்தி நான்கு இருபத்தைந்து சதவீதம் அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இங்கே நடுநிலை வாக்காளர்களாக இருந்து கடைசி நிமிடத்திலே தீர்மானிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுடைய வாக்குகளை கவர்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி போதுமான அளவிலே முயற்சிக்கவில்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அப்படி அவர்கள் முயற்சித்திருந்தால் இன்னும் வாக்கு சதவீதம் கூடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது.
அது என்னவென்றால், உதயநிதியின் பொய்களை இவர்கள் அம்பலப்படுத்தவில்லை. எய்ம்ஸ் பற்றிய விஷயத்தை உதயநிதி சொல்வதும் ஒரு பொய், இருபத்தி ஒன்பது பைசா மோடி என்று உதயநிதி சொல்வதும் ஒரு பொய். அவருக்கு எந்த புரிதலுமே இல்லை, ஒரு முட்டாளாக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதை இவர்கள் மறுத்தளிக்கவே இல்லை. இது ஒரு பெரிய பலவீனம். பாரதிய ஜனதா கட்சி இதை மறுத்தளிக்கவில்லை என்பது ஒரு பலவீனம். அதே போல இங்கு மாநில அரசாங்கத்தின் செயல்பாட்டையும் சரியான அளவிலே இவர்கள் தோலுரித்து காட்டவில்லை. சில விஷயங்களையே மழை நீர் மழை வந்தபோது மோடி வரவில்லை என்று சொல்லும்போது உங்கள் முதல்வர் கூட தான் வரவில்லை என்கின்ற விஷயத்தை, அவர் வந்தால் கூட கையுறை அணிந்து கொண்டு பாதுகாப்பு தான் வந்தார் என்று சொல்லியிருக்க வேண்டும். நிர்மலா சீதாராமன் வந்தார் என்பதை சொல்லியிருக்க வேண்டும். மத்திய அரசிலே ஆய்வு செய்ய வந்தார்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஐயாயிரம் கோடி கொடுத்தார்கள் என்பதை சொல்லியிருக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லாமல் விட்டுவிட்டார்கள் பிரச்சாரம். அது ஒரு பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். தனி நபர்களாக சில பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் மழை வெள்ளை வெள்ளக்காரத்திலே உதவினார்கள். அதையுமே இவர்கள் சொல்லிக் கொள்ளவில்லை. அதுவும் ஒரு பலவீனம். அதை தவிர ஸ்டாலின் தருகிற ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை மற்றும் இந்த பஸ்கள், இளஞ்சிவப்பு நிற பேருந்துகள், இவற்றின் நிலைமையையும் இவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஸ்டாலின் கொடுக்கிறார் என்றால் அதற்கு மேற்பட்ட மோடி அவர்கள் அளிக்கின்ற உணவு தானியங்கள், இலவசமாக அளிக்கின்ற உணவு தானியங்கள் அனைவருக்கும் பயன்படுத்தக்கூடிய, அனைவரும் வாங்கி செல்கின்ற உணவு தானியங்களின் விலை மதிப்பு இந்த ஆயிரம் ரூபாயை விட அதிகமானது. இந்த உணவு தானியங்கள் இலவசமாக வழங்குதல் என்பது இன்னும் ஐந்து வருட காலத்துக்கு நீட்டிப்போம் என்ற உறுதிமொழியை மோடி கொடுத்திருக்கிறார் என்பதனை பாரதிய ஜனதா சொல்லவே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய குறைபாடு. அதே போல மோடியின் பல திட்டங்களை இவர்கள் கொண்டு சேர்க்கவில்லை. இந்த பிங்க் கலர் பஸ்கள் மிக குறைவாகத்தான் விடப்பட்டிருக்கின்றன என்பதையும், அவர்களின் தரம் மிக குறைவாக இருக்கிறது என்பதையும், கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கு உதவிகரமாக வகையிலே பஸ்கள் விடப்படவில்லை என்பதையும், தேர்தல் காலத்திற்காகத்தான் இந்த புதிய மஞ்சள் கலர் பஸ்கள் எல்லாம் வாங்கப்பட்டு என்பதையும் பாரதிய ஜனதா சொல்லவே இல்லை. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் அவஸ்தைகளை பற்றி சொல்லவில்லை. இதெல்லாம் ஒரு இது. அதை பற்றி எடப்பாடி கூட அதிமுக தான் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முக்கால்வாசி கட்டி முடித்தது. அவர்கள் கூட இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் அவஸ்தையை பற்றி அவர்கள் கூட பெரிய அளவிலே சொல்லவில்லை. இது ஒரு எல்லா கட்சிகளின் குறைபாடு என்று தான் சொல்ல வேண்டும். இந்த தமிழ்நாட்டிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு போன முப்பத்தி எட்டு எம்பிக்கள் அவர்களுடைய எம்பிக்களுக்கு வழங்கப்படுகிற ஃபண்டிலே எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பயன்படுத்தவே இல்லை என்கின்ற உண்மையை ஒரு ஆர்டிஐ மூலமாக தெரியும். அதை பற்றியும் இவர்கள் சொல்லவில்லை. அதிலும் குறிப்பாக தயாநிதி மாறன் ஒரு பைசா கூட எம்பி ஃபண்டிலே இருந்து வாங்கவில்லை. அவர் எந்த தொகுதியின் தொகுதியில் எந்த ஒரு கட்டிடம் கூட எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் இந்த எம்பி ஃபண்டுகள் மூலமாக செய்யவில்லை. ஆனால் இப்போது திமுக என்ன சொல்கிறது, எங்களுக்கு நிதி தரவில்லை, நிதி தரவில்லை. இந்த எம்பிக்கள் எல்லாம் கொடுக்கப்பட்ட நிதியை கூட, அவர்களுக்கு அலோகேட் செய்யப்பட்ட நிதியை கூட ஏன் பயன்படுத்தவில்லை என்று பிஜேபி கேள்வி கேட்டிருக்க வேண்டாமா? அதை கூட கேட்கவில்லை. இப்படியான எம்பிக்களைத்தான் நீங்கள் திருப்பி தேர்ந்தெடுக்கப் போகிறீர்களா என்றும் கேட்கவில்லை. இது ஒரு குறைபாடு. இப்போது நாம் சில வேட்பாளர்கள் அவசியமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய சில வேட்பாளர்களை பார்ப்போம். என்னுடைய லிஸ்டிலே முதன்மையிலே இருப்பவர் மனோஜ் பி செல்வம், மத்திய சென்னையில் போட்டியிடுகிறவர். தயாநிதி மாறனோடு ஒப்பிடும் பொழுது இவர் ஆயிரம் மடங்கு திறமையானவர், உண்மையானவர், உழைக்கக்கூடியவர். அவரை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அந்த மத்திய சென்னைக்குத்தான் நஷ்டமே தவிர வினோஜ் பி செல்வத்திற்கு நஷ்டம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவருக்கு தகுதியான வாய்ப்பை வேறு வாய்ப்புகளை மோடி ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அவரும் தன்னுடைய கவர்னர் பதவியை விட்டுவிட்டு கூட மக்களோடு இணைந்திருக்கிறதற்காக வந்திருக்கிறேன் சொல்லியிருக்கிறார். அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பது சிறப்பானதாக இருக்கும்.
மேற்கொண்டு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களினுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக இந்த கிறிஸ்துவ மீனவர்களுடைய பிரச்சனையை இருக்கிறார்கள். இங்கே அவரை ஒரு எம்பியாக பார்க்க வேண்டி அணுக வேண்டி இவர்கள் மதவாதியாக சித்தரித்துக் கொண்டு இந்த கிறிஸ்துவ மீனவர்கள் திரும்ப திரும்ப விஜய் வசந்திற்கு ஓட்டளிப்பது விட்டு எங்களுக்கு மத்திய அரசாங்கம் எதுவும் செய்யவில்லை என்று சொல்வது நியாயமான செயலாக இருக்கிறது. மத்திய அரசாங்கம் அந்த ஒரு காலகட்டத்திலே மீனவர்கள் வெள்ள கடல் அலை சீற்றத்திலே பாதிக்கப்பட்ட பொழுது அத்தனை ஹெலிகாப்டர்களை பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உதவியோடு அனுப்பி காப்பாற்றியது. அதிலே ஓரிரண்டு மீனவர்கள் மட்டுமே அந்த மும்பை பக்கம் சென்று ஒதுங்கிவிட்டார்கள். மற்றவர்களை எல்லாம் காப்பாற்றி அழைத்து வந்தது என்பதனை இவர்கள் மறந்து விட்டார்கள். அதனால் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு அந்த கன்னியாகுமரி மக்கள் அளிக்க வேண்டும். அதே போல கார்த்திகேயனி என்று சிதம்பரத்தில் போட்டியிடுகின்ற பெண் மிக உற்சாகமான உழைப்பாளி என்று சொல்ல வேண்டும். யாரையும் துணிந்து எதிர்க்கக்கூடியவர், மிக ஒளிவு மறைவு இல்லாமல் துணிச்சலோடு எதிர்க்கக்கூடியவர். அதிமுகவில் இருந்து ஜெயலலிதாவின் மீது பற்றுதலோடு இருந்தவர். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின்னாலே பாரதிய ஜனதாவின் பக்கம் வந்தவர். மிக நல்ல தலைவர். அவர்களை பயன்படுத்தி கொண்டால் அவர் சிதம்பரம் தொகுதிக்கு மிக நல்ல விஷயங்களை செய்து தருவாராக இருக்கும். அதே போல டிடிவி தினகரன் அவர்கள் டிடிவி தினகரன் அவர்கள் தொகுதிக்கு தன்னுடைய செலவிலேயே பல செயல்களை செய்து தரக்கூடிய பாங்கு உடையவர். எளிய மக்களோடு எளிய மக்களாக பயணிக்கக்கூடியவர். அவருடைய மனைவியையும் அவர் எளிமையாக பிரச்சாரம் செய்கிறார். அது அவருக்கு வலிமை சேர்க்கிறது. அவரும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் தமிழகத்தின் ஒரு முக்கியமான அரசியல்வாதி. அவர் அரசியலிலே நீட்டிக்க வேண்டும். அதற்காகவே அவருக்கு வாக்களிக்க வேண்டும். மதுரையிலே புரொஃபசர் சீனிவாசன் அவர்கள் மிக திறமையானவர், மிக நேர்மையானவர், மிக திறமையானவர். மதுரையின் அடிப்படை தேவைகளை நன்கு அறிந்தவர், நன்கு சிந்திக்கக்கூடியவர், திறமையான பேச்சாளர். அவரும் வெல்ல வேண்டும். தஞ்சாவூரிலே நிற்கக்கூடிய கருப்பு முருகானந்தம் அவர்கள் அவரும் ஒரு நல்ல உழைப்பாளி. அவரை தஞ்சாவூர் மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தங்களுடைய காவிரி போராட்டத்திற்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் அவரை பயன்படுத்திக் கொள்வது நல்ல விஷயமாக இருக்கும். நெல்லையிலே இருக்கக்கூடிய நாகேந்திரன் அவர்களை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். அவர் ஒரு நல்ல மனிதர். அவரையும் மக்கள் தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திருப்பூரிலே முருகானந்தம், அவரையும் அவரும் சிறந்த உழைப்பாளி. பாரதிய ஜனதா கட்சியின் எதிர்கால தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மனோஜ் செல்வம், திருப்பூர் முருகானந்தம், கருப்பு முருகானந்தம், கார்த்திகேயனி போன்றவர்கள் எல்லாம் எதிர்காலத்திலே மிகப்பெரிய தலைவர்களாக உருவெடுக்கக்கூடிய. நீலகிரியிலே முருகன் நிற்கிறார். அவருக்கு வாய்ப்பளித்தால் அந்த நீலகிரி மாவட்டத்திற்கு பல நன்மைகளை செய்து தருவார். அது வாக்காளர்கள் மனது வைக்க வேண்டும். கடைசியாக முக்கியமானவரை பற்றி பேச இல்லையா, அண்ணாமலை. அண்ணாமலையை தோற்கடிப்பதற்கு பல வழிகளிலுமே அதிமுகவும் திமுகவும் இயற்கையான வழிகள் இல்லாமல், பிரச்சாரம் மூலம் இல்லாமல், வேறு பணம் கொடுப்பது, தங்களுக்குள்ளே ஒரு ஓட்டுக்களை பரிவர்த்தனை செய்து கொள்வது, யார் ஜெயிக்க வேண்டும், அண்ணாமலை தோற்க வேண்டும் என்பதற்காக திமுகவும் அதிமுகவும் தங்களுக்கிடையிலே ஓட்டுக்களை மாற்றிக்கொள்வது என்று பல செயல்களிலே ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் இது ஒரு அபாயகரமான செயல் என்பதை அவர்கள் உணரவில்லை. இதனுடைய விளைவு, அண்ணாமலை தோற்றுப்போனால் அதனுடைய விளைவு என்னவாகும்? இயற்கையான முறையிலே இல்லாமல் இவர்களுடைய செயற்கையான முறையிலே அவர் தோற்றுப்போனால் என்னவாகும் என்பதற்கு சாட்சிகளே செந்தில் பாலாஜி தான். அப்படியான ஒரு நிலைக்கு இவர்கள் அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டு வரைக்கும் செல்வது மிக அபாயகரமான விஷயம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இயற்கையாக அவர் தோற்றுவிட்டால் அதனால் ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் செயற்கையான முறையிலே பணம் கொடுப்பதன் மூலமாகவும் இவர்கள் ஓட்டுக்களை தங்களுக்குள்ளே மாற்றிக்கொள்வதன் மூலமாகவும் செய்தார்களே ஆனால் அதன் பின்விளைவுகள் இரண்டு கட்சிகளுக்குமே மிக மோசமானதாக இருக்கும். ஏனென்றால் அடிபட்ட சிங்கம் மிக ஆபத்தானது.
அது அண்ணாமலையை தோற்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் மக்கள் தன்னிச்சையாக முன்வந்து அவருக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அண்ணாமலையின் மீது ஒரு மிகுந்த மரியாதையும் பல முதியவர்கள் அண்ணாமலையை தங்களுடைய மகனைப் போல பார்க்கிறார்கள். அதை பார்க்க முடிகிறது. அண்ணாமலையும் அதே ஈடுபாட்டோடு செயல்படுகிறார். கோயம்புத்தூரை பற்றிய கனவுகள் அவருக்கு இருக்கிறது. அதையெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும். அண்ணாமலை வருவது, தேர்ந்தெடுக்கப்படுவது பெண்களுக்கு மிக மிக பாதுகாப்பானதாக இருக்கும். கோயம்புத்தூர் நகருக்கும் மிக பாதுகாப்பானதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்து கடைசியாக என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், தமிழ்நாடு கிட்டத்தட்ட நாம் கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே தோன்றிய மூத்த குடி என்று சொல்லிக்கொண்டாலும் ஒரு நான்காயிரம் ஆண்டுகளாக நம்முடைய தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய நிலப்பரப்பு ஒரு முதன்மையான பகுதியாகத்தான் இருந்து வருகிறது. இதற்கான காரணம் சில மன்னர்களும் மக்கள் தான் பெரும்பகுதி. இப்பொழுது எடுத்துக்கொண்டோமானால் மக்கள் தான் இதற்கான உண்மையான காரணம். கடுமையான உழைப்பாளிகள், திறமையானவர்கள், படிக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் பொழுது படிக்கக்கூடியவர்கள், உழைப்பின்பால் பற்று கொண்டவர்கள், இதுதான் முதன்மையான காரணம். இந்த திராவிட கட்சிகள் இந்த மாநில முதன்மையாக இருப்பதற்கு எந்த விதத்திலும் கட்டமைப்பை மேம்படுத்தவில்லை. திராவிட கட்சிகள் நிர்வாக திறமையற்றவை. அவற்றால் தமிழ்நாடு எந்த விதத்திலும் பயன்படவில்லை. எங்கோ இருக்க வேண்டிய தமிழ்நாடு கீழான நிலையிலே இன்னும் இந்த முன்னேற்றத்தை முழுமையாக பெற முடியாத அளவிலே இருக்கிறது என்றால் இந்த திராவிட கட்சிகள் தான் காரணம். இவர்கள் உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டோம் என்றால் இவர்கள் யாருமே பட்டப்பெயர் இல்லாதவர்கள், அதாவது தங்களுக்கு தாங்களே சூட்டிக்கொண்ட பெரும் பெயர்கள் இல்லாதவர்களாக கிடையாது. எடப்பாடியார் அவருடைய உண்மை பெயரிலே பழனிசாமி சொல்ல மாட்டார்கள், அவருக்கு வேறு ஏதேதோ பெயர்கள். அதே மாதிரி இவர்கள் ஸ்டாலினுக்கு ஒரு புரட்சி இளைய தளபதி என்று வைத்தார்கள், அப்புறம் புரட்சி தளபதி என்று வைத்தார்கள். அப்படியாக இதை இப்படி உதயநிதிக்கு ஒரு பெயர், இப்படி பெயர்களோடு தான் இவர்கள் உலா வருவார்கள். ஆடம்பர பிரியர்கள். இவர்களுக்கு உண்மையாக மக்களின் நலனின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. ஆடம்பரத்திலே தான் இவர்களுக்கு ஆசைகள் அதிகம். பேர் வாங்குவ பேர் சொல்லும்படியாக கட்டடங்கள் கட்டுவது, அது இந்த விஷயங்களில் தான் இவர்களுக்கு ஆசை அதிகம். அதனாலே இவர்களை தவிர்க்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு காலத்தின் கட்டாயம். தொலைநோக்கு இல்லாத இவர்களை வைத்து கொண்டிருந்தால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். எனவே இந்த தேர்தல் தான் ஒரு சரியான சமயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே பாரதிய ஜனதாவிற்கு அது தோற்கிறதா வெல்கிறதா என்பது முக்கியமல்ல, அதனுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்தாலே அவர்களுக்கு அது ஒரு உத்வேகத்தை தரக்கூடும். எனவே அனைவருமே பாரதிய ஜனதாவிற்கு தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை முடிந்த அளவிற்கு முழுமையாக பார்க்கவும் மற்றவர்களுக்கு பகிரவும் செல்ல செய்வது ஒரு கடமையை போல செய்தீர்களானால் மிக நல்ல செயலாக அது இருக்கும். எனவே பகிருங்கள், இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.